நாம இன்னைக்கு பேச போற விஷயம் மனித வரலாற்றோட போக்கையே மாத்தி அமைச்ச ஒரு சக்தி வாய்ந்த கண்டுபிடிப்பு பத்தி. அதுதான் தடுப்பூசி. இது வெறும் மருந்துன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இது நம்ம நவீன நாகரிகத்தோட ஒரு முக்கியமான தூணுனே சொல்லலாம். அது எப்படி வேலை செய்யுது? வாங்க உள்ள போய் பார்க்கலாம். சரி, இந்த சயின்ஸ்குள்ள ஆழமா போறதுக்கு முன்னாடி ஒரு நிமிஷம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தடுப்பூசிகளே இல்லாத ஒரு உலகம் எப்படி இருந்திருக்கும்? கண்ணுக்கே தெரியாத கிருமிகளால ஒவ்வொரு குடும்பமும் பயந்துட்டே இருந்த ஒரு காலம் அது. தடுப்பூசி வந்ததுக்கு அப்புறம் இந்த உலகம் எவ்வளவு பெரிய மாற்றத்தை சந்திச்சிருக்குன்னு புரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்.
பாருங்க, ஒரு பக்கம் பெரியம்மன் ஒரு நோய் உலகத்தையே ஆட்டி படைச்சிட்டு இருந்துச்சு. போலியோவோ குழந்தைங்களோட வாழ்க்கையே முடக்கி போட்டுட்டு இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு அதே பெரியம்ம நோய் இப்ப சரித்திரத்துல மட்டும்தான் இருக்கு. போலியோவும் கிட்டத்தட்ட அழிக்கப்படுற நிலைமைக்கு வந்தாச்சு. இது சும்மா ஒரு முன்னேற்றம் இல்ல, இது ஒரு புரட்சி.
முப்பது கோடி, இது சும்மா ஒரு நம்பர் இல்ல. இருபதாம் நூற்றாண்டுல மட்டும் பெரியம்மை நோயால இறந்து போனவங்களோட தோராயமான கணக்கு இது. இவ்ளோ பெரிய ஒரு அழிவை நிறுத்தினது ஒரே ஒரு விஷயம்தான், அது தடுப்பூசி.
சரி, உலகத்தையே மாத்தின இந்த வெற்றிக்கு காரணம் என்ன? அதுக்கான பதில் வெளியே எங்கேயும் இல்ல, நமக்குள்ளே தான் இருக்கு. நம்ம உடம்புல இருக்கிற அந்த சூப்பரான மெஷின் தான் அது, நம்மளோட நோய் எதிர்ப்பு சக்தி.
தடுப்பூசி எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற இந்த சூப்பர் இன்டெலிஜென்ட் ஆர்மி பத்தி தெரிஞ்சுக்கணும். அதுக்கு பேரு தான் தகவமைப்பு நோய் எதிர்ப்பு அமைப்பு. இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இது ஒரு தடவை ஒரு எதிரிய பார்த்துட்டா அப்புறம் ஜீவிதத்துல அதை மறக்கவே மறக்காது. நம்ம இம்யூன் சிஸ்டத்தோட போர் தந்திரம் இருக்கே, அது பயங்கரமானது. ஒரு புது கிருமி முத முதல்ல உடம்புக்குள்ள வரும்போது நம்ம சிஸ்டம் கொஞ்சம் மெதுவா தான் அது கூட சண்டை போடும். ஏன்னா அது புதுசு இல்லையா? ஆனா அந்த சண்டை முடிஞ்சதும் நம்ம உடம்பு ஒரு முக்கியமான வேலையை செய்யும். அதுதான் மெமரி செல்ஸ் அப்படிங்கிற நினைவு வீரர்களை உருவாக்குறது. இனிதான் ஆட்டமே ஆரம்பம். அடுத்த தடவை அதே எதிரி உள்ள வர நினைச்சா போதும், இந்த மெமரி செல்ஸ் உடனே ஆக்டிவேட் ஆகி அந்த நோய் வர்றதுக்கு முன்னாடியே அதை காலி பண்ணிடும்.
அப்போ ஒரு கேள்வி வருது இல்ல, நிஜமான நோய் வந்து அந்த கஷ்டத்தையெல்லாம் அனுபவிக்காம இந்த நினைவு வீரர்களை மட்டும் எப்படி உருவாக்குறது? அதுக்கு பேர் தான் தடுப்பூசி. அதுதான் அதோட புத்திசாலித்தனம். இது நம்ம உடம்புக்கு கொடுக்கப்படுற ஒரு பாதுகாப்பான ட்ரைனிங் கேம்ப் மாதிரி.
இந்த ஒரு வரி தடுப்பூசி எப்படி வேலை செய்யுதுங்கிறத ரொம்ப அழகா சொல்லுது. யோசிச்சு பாருங்க, நம்ம வீரர்களை நேரடி போருக்கு அனுப்பாம எதிரியோட கவசத்துல ஒரு சின்ன துண்டை மட்டும் காட்டி இப்படிதான் எதிரி இருப்பான், ரெடியா இருங்கன்னு பயிற்சி கொடுக்கற மாதிரி தான் இதுவும்.
இந்த ட்ரைனிங்ல கூட நிறைய வகை இருக்கு. ஒவ்வொரு கிருமிக்கும் ஒவ்வொரு மாதிரி. சில தடுப்பூசிகள்ல வைரஸை ரொம்ப பலவீனப்படுத்தி கொடுப்பாங்க, சிலதுல வைரஸை கொன்னு கொடுப்பாங்க, இன்னும் சிலதுல அந்த வைரஸோட ஒரு சின்ன ஆபத்து இல்லாத துண்டை மட்டும் பயன்படுத்துவாங்க. இப்போ வந்திருக்க இந்த கோவிட் நைன்டீன் தடுப்பூசி, இந்த எம்ஆர்என்ஏ டெக்னாலஜி, அது இன்னொரு ஸ்டெப் அட்வான்ஸ்டு. அது என்ன பண்ணும்னா, நம்ம செல்களுக்குள்ள எதிரியோட போட்டோவை மட்டும் அனுப்பி இப்படி ஒருத்தன் வந்தா தாக்குங்கன்னு ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி கொடுக்கும்.
ஓகே, இதுக்கு பின்னால இருக்கிற சயின்ஸ பார்த்துட்டோம். ஆனா இந்த ஐடியா எப்படி ஒரு பெரிய மருத்துவ புரட்சியா மாறுச்சு, எப்படி உலகத்தையே மாத்துச்சு, அதோட வரலாற்றை கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க.
இந்த கதை ஆரம்பிக்கிறது ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறுல. எட்வர்ட் ஜென்னர்னு ஒருத்தர் பெரியம்மைக்கு எதிரா ஒரு வழியை கண்டுபிடிச்சாரு. அவர் போட்ட அந்த விதை பல வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல ஜோனாஸ் சால்க் போலியோ தடுப்பூசியை கண்டுபிடிச்சப்போ ஒரு பெரிய மரமா வளர ஆரம்பிச்சது. அதோட உச்ச கட்டமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல உலக சுகாதார நிறுவனம் ஒரு பிரகடனத்தையே வெளியிட்டது, பெரியம்மை நோய் இந்த பூமியிலிருந்தே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டுருச்சுன்னு.
இத நம்ம நல்ல ஞாபகம் வச்சுக்கணும். மனுஷங்க ஒன்னு சேர்ந்து ஒரு நோயை இந்த உலகத்திலிருந்தே முழுசா அழிச்சிருக்காங்கன்னா அது இது ஒண்ணுதான். இது அறிவியலோட வெற்றி மட்டும் இல்ல, உலக மக்கள் எல்லாரும் ஒன்னு சேர்ந்து நின்னதுக்கான ஒரு பெரிய சாட்சி. சரி, தடுப்பூசிங்கிறது உங்களையும் என்னையும் மட்டும் பாதுகாக்கிற விஷயம் இல்ல. அது ஒரு தனிப்பட்ட கவசம் மாதிரி தெரியலாம், ஆனா உண்மையில அது ஒரு பெரிய சமுதாய கோட்டை. அது எப்படின்னு பார்க்கலாம்.
அதுக்கு பேரு தான் சமூக நோய் எதிர்ப்பு சக்தி, இல்லைனா ஹெர்ட் இம்யூனிட்டின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிம்பிள். ஒரு ஊர்ல இருக்கிற பெரும்பாலானவங்க தடுப்பூசி போட்டுக்கிட்டாங்கன்னா அந்த நோய் கிருமிக்கு ஒருத்தர்ட்ட இருந்து இன்னொருத்தருக்கு பரவுறதுக்கு வழியே இருக்காது. அப்படியே அந்த கிருமியோட சங்கிலி உடைஞ்சு போயிடும். இது கண்ணுக்கு தெரியாத ஒரு பாதுகாப்பு சுவர் மாதிரி நம்ம எல்லாரையும் சுத்தி உருவாகும்.
இப்ப இந்த படத்தை பாருங்க. ஒரு சமுதாயத்துல தொண்ணூத்தி அஞ்சு சதவீத பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி இருக்குன்னு வச்சுக்கலாம். அவங்க எல்லாரும் மீதி இருக்கிற அந்த அஞ்சு சதவீத பேருக்கு ஒரு பாதுகாப்பு வளையமா மாறிடுறாங்க. இப்போ அந்த நோய் கிருமி அந்த வளையத்தை தாண்டி உள்ளே இருக்கிறவங்கள தாக்குறது கிட்டத்தட்ட சாத்தியமில்லாத ஒண்ணு. சரி, இந்த பாதுகாப்பு வளையம் யாருக்காக ரொம்ப முக்கியம் தெரியுமா? தடுப்பூசி போட்டுக்கிற வயசு வராத பச்சை குழந்தைங்க, கேன்சருக்காக கீமோதெரப்பி எடுத்துட்டு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவா இருக்கிறவங்க, உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செஞ்சவங்க, இப்படி நிறைய பேர் இருக்காங்க. நம்மள சுத்தி இருக்கிறவங்க தடுப்பூசி போடுறது மூலமா இவங்களையும் தான் நம்ம பாதுகாக்கிறோம்.
சரி, இது வரைக்கும் நம்ம தடுப்பூசியோட வரலாற்றையும் அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்த்தோம். இனி இதோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
நோய் எதிர்ப்பு சக்தியை அடையறதுக்கு ரெண்டே வழிதான் இருக்கு. ஒரு வழி அந்த நோயை நம்மள தாக்க விட்டு அதோட சண்டை போடுறது. அப்படி சண்டை போடும்போது தட்டம்மை மாதிரி நோயா இருந்தா மூளை வீக்கம் வரலாம், போலியோனா நிரந்தரமா முடங்கி போகலாம், இல்லைனா உயிரே கூட போகலாம். இது ஒரு வழி. இன்னொரு வழி தடுப்பூசி. கையில ஒரு சின்ன வலி வரும், அவ்வளவுதான். ஆனா அதே பாதுகாப்பு கிடைக்கும். இப்ப சொல்லுங்க, இதுல எது பெஸ்ட் சாய்ஸ்? ரொம்ப சிம்பிள் இல்லையா?
இந்த தடுப்பூசி அறிவியலோட பயணம் இதோட நிக்கல. இனிமே வரப்போறது இன்னும் ஆச்சரியமா இருக்க போகுது. இப்ப இருக்கிற இந்த எம்ஆர்என்ஏ டெக்னாலஜி மூலமா புதுசா ஒரு தொற்று நோய் வந்தா வெறும் சில வாரங்கள்லயே அதுக்கான தடுப்பூசியை உருவாக்க முடியும். அடுத்து எல்லா விதமான ஃப்ளூ, எல்லா விதமான கொரோனா வைரஸுக்கும் வேலை செய்யற மாதிரி யூனிவர்சல் தடுப்பூசி கண்டுபிடிக்கிற முயற்சியில இருக்காங்க. அது மட்டும் இல்ல, நம்ம உடம்புக்கே ட்ரைனிங் கொடுத்து கேன்சர் செல்களை எதிர்த்து போராட வைக்கிற தடுப்பூசிகளும் கூட ஆராய்ச்சியில இருக்கு. நாம பெரியம்மை நோய முழுசா ஜெயிச்சிட்டோம், போலியோவை ஜெயிக்கிற நிலைமையில இருக்கோம். இந்த அறிவியலோட சக்தியை வச்சுக்கிட்டு அடுத்ததா எந்த நோயை இந்த பூமியிலிருந்து நாம முழுசா அழிக்க போறோம்? இது மனித குலத்தோட அடுத்த மிகப்பெரிய வெற்றிக்கான ஒரு கேள்வியா நம்ம முன்னாடி நிக்குது.